காஞ்சிபுரம் அடுத்த களக்காட்டூரில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் காமாட்சி அம்மன் உடனுறை அக்னீஸ்வரர் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை கருதி ஏகாதச ருத்ர யாகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த களக்காட்டூர் ஏரிக்கரை ஓரம் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை அக்னீஸ்வரர் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை கருதியும் அனைத்து உயிர்களும் நோய் நொடியின்றி வாழ்வு பெறவும் வேண்டி விசேஷ ஏகாதச ருத்ர யாகம் நடைபெற்றது. காமாட்சி அம்மன் ஆலய முன்னாள் ஸ்ரீகாரியம் வழக்கறிஞர் செல்லப்பா உபயத்துடன் நடைபெற்ற விழாவில் பதினோரு ஆவர்த்தி மற்றும் பதினொன்று சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா பூர்ணாகதி மற்றும் கலசாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானின் பேரருளை பெற்றுச் சென்றனர்.
குட்டி.
ஓம் நம சிவாய.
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 षष्ठमहावर्ति अभिषेक प्रियः भगवान् श्री सर्वात्मकः श्री हृदयाय नमः।
பாருங்க, அபிஷேகம் கொஞ்ச நேரம்.
பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. வந்தே மகாகணபதிம் வதனாரிசூனும் வாமோர் சம்ஸ்தவனிதாம் புஜவேஷ்டிதாங்கம் வல்லீஷ பூர்வஜமபீஷ்டதமாश्रिताனாம் வாணிபதி பிரமுகதேவ கணார்ச்சிதாங்கிரிம் அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். எல்லாம் வல்ல ஸ்ரீ காமாட்சி அம்பிகையுடன் அமர் அக்னீஸ்வர பெருமானின் திருங்கருணையோடு குருவருளும் துணை செய்ய இன்றைய தினம் ஏரி களக்காட்டூர் கிராமத்திலே ஏரி கலையிலே மிகவும் பிராச்சீனமாக அற்புதமாக மிகவும் வைசிஷ்டியமாக விளங்கக்கூடிய காமாட்சி அம்பிகையுடன் அமர் அக்னீஸ்வர பெருமானுக்கு உலக நன்மை பொருட்டு லோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ மகாதேவ சிவருத்ரன் சங்கரன் நீலலோகிதன் ஈசானன் விஜயன் பீம பீமன் தேவதேவன் பவோத்பவன் கபாலீசன் முதலிய பதினேழு ருத்ரங்களில் பதினோரு ருத்ரங்களினாலே பதினோரு ருத்ரர்களை ஆராதித்து எம்பிரானுக்கு ருத்ரேகாதசனி ஏகாதச ருத்ர பூஜை ஹோமம் மற்றும் கலசாபிஷேகம் முதலிய நிகழ்ச்சிகள் எல்லாம் உலக நன்மை பொருட்டு காமாட்சி அம்மன் கோவில் முன்னாள் ஸ்ரீகாரியம் அட்வொகேட் சிவஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ செல்லப்பா மாமா அவர்களுடைய ஒரு உபயத்தினாலே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இங்கே அடிக்கடி இந்த கோவிலில் ஏதாவது பூஜை வைபவங்கள், பங்குனி உத்திரத்த திருக்கல்யாண வைபவம், அன்னாபிஷேகம், பிரதோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாமா பண்ணிட்டு வர்றார். அதில் இன்னைக்கு ருத்ரேகாதசனி நடக்கிறது. எல்லாரும் வாய்ப்பு இருக்கும்போது இந்த கோவிலுக்கு அவசியம் வரணும். ரொம்ப ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு கோவிலாக இருக்கக்கூடிய இந்த இடம். நான் இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த கோவிலுக்கு வழியே ஏரி கரையில தான். அப்படி ரொம்ப பிராச்சீனமான கோவில். இந்த கோவில் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும். எல்லாரும் வந்து அக்னேஸ்வர பெருமான் பேர் அருளிற்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ.